இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக தன்னுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பா பாராளுமன்றத்தில் இருக்கிறேன்ட்டு நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவத்தை பட்டவற்றை நேரடியாக பதுக்கு இன்றைய தினம் எங்களுடைய முந்நூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கல்லன் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரென்று இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக இருக்க இவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனிரகுமாராய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சில இவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாம் அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன் சொல்லுங்கள் ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்தில இருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த பிமல் ரந்தாயகருடைய நெஞ்செல்லாம் எரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் செபலியோ என்று சொல்லுகின்ற போது ரணவிருவோ என்று சொன்ன தமிழர் நான் ஏனென்றால் ஆயுதம் ஏறி என்னோட இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேல ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் தேசிய தலைவரே தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லு மாதிரி தான் கவலையா இருக்கு நீங்களும் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கிறீங்க வெக்கமா இல்லையா சோராடா சாப்பிடுறீங்க என்று கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுட போவது ராமநாத நற்றுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டிஸ்க் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனையில் இல்லை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாராரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிக இருக்கிறது நாங்கள் இனவாதம் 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 இல்லை என்று இந்த வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அது தமிழனாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் நீங்கள் பால் உடித்து வளர்ந்த குழந்தையாக இருந்தால் நாய் பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவண்ணாமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோடும் என்றொரு நாள் என்றொரு நாள் நான் சகல இனத்தை பற்றியும் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் அயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியால் வெக்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடு என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாப்பாடம் பெறுவீர்கள் இதில் இருக்கிற ரெண்டு பேர் ஓடிந்தம் தீவிர அமைத்தி கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார் விமல் ராத் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்கள் ஒரு ஒரு ஆயுதம் ஏஞ்சி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் அண்டா ரோகண விஜய என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருவாங்க நினைச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்திருக்கும் உங்கள மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜய் வீரருடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளை போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கும் அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோதிச்சு பாருங்க ஒரு இனத்தை காத்த தமிழன் ஒரு இனத்தை போராடிய தேசிய தலைவர் வேலுபல புறவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள் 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 நீங்கள் என்ன சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்குகளான பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு என்னன்னு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் வருது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூண்டே குப்பைய போடுறீங்க என்ன குழம்புல இருக்கிற என்ன கொப்பைய கொண்டு அந்த புக்களம் புத்தள மக்களுக்கு போடுறீங்க புத்தளத்திலிருந்து வந்திருக்கிற எம்பி இந்த ஆறாவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்லுமா புத்தளத்தில் குப்பையை போட வேண்டாம் உங்களுடைய அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டு ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள் நான் அதை சிங்காரத்திலே நான் அவசரப்பட வேண்டாம் அதைவிட விட திருவோணமனையில திருவோணமலையில இருந்து வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா காணையில் ஒருத்தரை யாரா இருக்கிறீங்களா எங்க உங்களுடைய அருண் மச்சந்திர அடி எங்களுடைய இன பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி அடின்னு அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழ் இளம் நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கம்பசு போடா பண்ணிக்கல டிஸ்ட்ரிக் கோட்டா என்ற நீங்கள் இல்லாம பண்ணி நீங்கள் பெரிட் என்ற ஒன்றை இல்லாம பண்ணி டிஸ்ட்ரிக் கோட்டா கொண்டு வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பெயரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்நாயக சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்க கட்டினது கோயில் என்னுடைய எங்களுடைய கேந்திர பேர் பொண்ணு படத்தோட கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயில கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில ஆனால் நான் சொல்றேன் என்ன மினவாதம் போய் நான் கேந்திர நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிற வேலை என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதண்டு ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேல வேண்டாம் சிங்களத்திலே கதப்பம் தமிழ்லே கதப்பம் இதோ நிப்பாட்டு வெக்கமா இருக்கு நீங்களா சோராட சாப்பிடுறீங்க வலக்கையாலையா சாப்பிடுறீங்க கேட்கிறேன் தயவு செய்து இடக்கையால சாப்பிடுகிற அண்டையில இருந்து வெக்கமா இருக்கு சரி பரவாயில்ல அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அந்நியாயமான முஸ்லீம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு அந்த ஒரு வரலாறு இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமா தமிழடை முஸ்லீமை நீங்க என்ன செய்யறீங்க போட்டு அடி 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 அண்டு அடிச்சு கடைசி எங்களுக்கு இல்ல முஸ்லீம் இனத்திலே கூட்டி ஆயுதத்து கொடுத்தியல் எங்களுக்கு அடியாண்டு எங்கள்ட்ட தந்தியல் முஸ்லீம் இனத்துக்கு அடியாண்டு கடைசியா ஒரே இனம் பேசுற ரெண்டு முஸ்லீம் இனம் நாங்கள் அடிபடுறோம் ஆனா நீங்க என்ன செய்யறீங்க சத்தமே இல்லாம கிண்ணியா எங்க கிண்ணியாவை எடுக்கிறீங்க அதுக்கு பிறகு பார்த்தா திருவோணமலையில கொண்டு போய் புத்தர்வியால வைக்கிறீங்க சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் இல்ல தெரியாம கேட்கற இந்த நடுவில் ஒரு பிள்ளை அரசியல வச்சா சும்மா இருப்பீங்களா இதை கேட்கிறேன் அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா இரண்டா உங்களோட மனசுல இருக்கிற பரி நீங்க சிங்களவன் என்ற பரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தரசில எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளை அரசியல வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்ச கடைசி தமிழ்நாட்டிற்கு வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளுக்கு பகது வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமா இருக்கு வெக்கமா இருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் அங்கி எங்க இளங்குபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீம் காணியும் அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் இரண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட பிள்ளையோ நினைக்காமல் விட்ட பிள்ளையோ அந்த பிள்ளையை திருத்துறதுக்கு எனக்கு கட்சி இருக்கு இவ்வளவுத்தையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹரி ஜங்கா போய் சிங்களி போட்ட கதாகரன் மொத்தம் வினாடி பார்த்தீனும் நான் போட்ட கதாகரன் உங்களோட பார்த்தீங்க சிங்களின்னே உண்மை இண்டவோ ஏகாண்டிப்பா பாப்பி சிரிக்கா கேகான் வக்கீல மாம் பயவின்னே மாமி பட்டாங்கண்ணா உங்களுக்கு இவ்வா පිළිම වන්දනාව කටවාන ඉන්දගෝස සේකවන කටාාවන ඉවනේ පිළිම වන්දනාව ගෝත්‍රි, ගෝත්‍රරික කියල කියප මිනිස් ඕෝගොල්. ගොල්ල කිවවේ සැබලිය ර රුන්ට සැබිය ගොල්ොව පිනිිවෙන්නේ මරුණ ඒ මනිස් ඕගල්ලො වෙනිවෙටන රුුණ අතරම මේ ජාදවාද තතා කරනන ම හ අ න්ද ල දක්ුණ. ా మ అత న ంా ింల ాి్ తా ర మ్ కా ర తా ం అత ంల ా పు ా త ా తా. මොලබිලට සිංහලතාක කියහ දෙන්න ඕනේ සිංහල අත්‍ර මේ කරන් ඕන. අතර මේ කරන්ඩෝන්. මේ මේ පුත්කල අන්ට අපිගෙන කියර දෙක් සේරන්නෑ. අපි මේවල රන් වෙන්ඩනම ඇිලතිී. අපි ක පපතින හැක්කුම. අදායිකදවස මගේල සපනව කතා කාම්මර අඩුව සපනයකම දන්නවා. ගේේ ඒත් දුක. ද ో కొచ్ కొచ్ ా වා. .. கள் மర ాం ర බ மவா කිය ண. ర ర. හ ్ా ొచ్ .. පොලිේට ැවවා කවරු ඇරි. එතකොට යාත අදෝදේ කිසිදයක් බලානෑ හැබයි ජෝලයිඉන්න නැ තු ො පො ර ම ම ටවස නේදාා තින්නේ. ප්‍රවස නේදා තින්නේ නිකන් රන්න ත් ලජ්ජ රජ්ද මේ බලන්ටකෝ. న ా కోచ్ర మ ిను సం్ల కాడ న స పత్పత ోతప ాా ప మ ా కా రేపత ి మ ాన సార క పి కా ాా నా ిిా ర కక క క. කවද මේ රණවර ඕක්ක මටික කුට අපි ඒම කිවනේ මෙත් මෙතමත්තිවරේ මත්තිවු අපි කියන්නේ ගොඩක් පිරිස රක්ෂාව තබ උතුරේ කරන්න කියලා ඒක නොවතන්න කියෙලා අපබයි මේ අඇමතිර තම දැම් කලින් ගෙනාවේ මේ තුමාලා මේ වාහනයෙන් කුටු දැගේන්න හෝලාගේ ලොක්කක් වුසේ අමතිර හ ලජවෙන් ගනේ ඔකොලො අ අපේ විශ්වාස කර ඒ විශවාස තාම තියනවා අපයි ේවිදයට ියත් මකිතනේ. ඔ පොඩිකාලේ ල පලම න්ද යන් වි වාාකරම ද න්ඩ පා කියලා අන පොට හිස්තල බලන්නකු මං ගෝලටම වයිර කතකරාගේ අපේ නි ම හ ව. මගේ මගේ කතතාකන ිනිස්සුන්ගේ පොප්ේ තින වයිර ඕගල්ලෝමටයෙල ෙන මචන් පොඩ්ඩක් කතා කර නවත් බන් අපි දදිනවා කියලා තවයි කනෙ කෙල්ලකිවවා මච හෝම කතරන බට ඩිද අපේ පිනිසු කියල හබැ ැරුත් ම ඇත කියෙන ොල ාව රල දාලා පුච්න ැමත් හැයි ද තවතමල මිියැල්ල හෙම ගොඩ කතා කරන්නේ ම මේ ඇතම පොෆ හිතෙන් සිදවලම මේ කතා කරන්නේ තැෙස කොඩබල් ශානක්‍යයෙන් රාම.